ஒரு பையன் ஸ்கூல் முடிச்சு வீடு வர்ற வழியில அழுதுகிட்டே வரான். இத பார்த்து அவனோட தாத்தா, எதுக்காகப்பா இப்படி அழுதுட்டு வர அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையன், நான் ஸ்கூல்ல இருக்கும்போது டீச்சர் சொல்லி கொடுக்குற விஷயத்த கவனமா கேட்டுப்பேன். ஆனாலும் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க நல்லா படிக்கிற மாதிரி என்னால படிக்க முடியறது இல்ல. அவங்க எல்லாம் நல்ல மார்க் வாங்கும்போது நான் மட்டும் கம்மியான மார்க் வாங்கிட்டு இருக்கேன். இத பார்த்து எல்லாரும் என்ன கிண்டலும் பண்றாங்க அப்படின்னு சொல்றான். இத கேட்டதும் அவனோட தாத்தா அவனை கூட்டிக்கிட்டு கிச்சனுக்கு போறாரு. அங்க அவர் மூணு பாத்திரங்களை எடுத்து மூணுலயுமே தண்ணியை ஊத்தி ஒண்ணுல ஒரு முட்டையையும் இன்னொன்னுல உருளைக்கிழங்கையும் இன்னொன்னுல தேயிலை கொஞ்சத்தையும் போடுறாரு. அதுக்கப்புறம் அந்த மூணு பாத்திரங்களையும் அடுப்புல வச்சு சூடாக்கியும் எடுக்கிறாரு. இப்போ தன்னோட பேரனை கூப்பிட்டு, நான் சூடாக்குன இந்த மூணு பொருட்கள்லையும் இப்போ என்ன வித்தியாசம் தெரியுது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையன், இந்த உருளைக்கிழங்கு கல்லு மாதிரி இருந்துச்சு, நீங்க சூடாக்குனதுக்கு அப்புறம் ரொம்பவே இலகி போயிடுச்சு. இந்த முட்டை ரொம்பவே கனம் இல்லாம இருந்துச்சு, இப்போ நல்லா கனமாகிடுச்சு. அதே போல இந்த தேயிலை அந்த தண்ணியோட கலரையே மாத்திடுச்சு அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே, இந்த அடுப்பு கொதிக்க வைக்கிற ஒரே ஒரு வேலையை மட்டும் தான் பண்ணுச்சு, ஆனா இங்க ரிசல்ட் மூணு விதமா கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தான் இங்க சில பேர் பலமானவங்களாவும் பலகீனமானவங்களாவும் இன்னும் சில பேர் இந்த தேயிலைய மாதிரி அவங்கள மாதிரியே ஒரு கூட்டத்தை உருவாக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. இங்க நமக்கு வர பிரச்சனைகளையோ சோதனைகளையோ யாராலையுமே தடுத்து நிறுத்திடலாம் முடியாது. ஆனா நம்மளால ஒரு விஷயம் பண்ண முடியும். நமக்கு வர பிரச்சனைகளையும் சோதனைகளையும் எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு யோசிச்சு அதுக்கான வழிகள்ல பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.